ஹாய், ஹலோ, வணக்கம் and very warm welcome to our YouTube channel Kallakurichi Seema with me Seema. நேயர்களே, இப்போ summer சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. இந்த summer சீசனில் நம்ம ஸ்கின்னு டேன் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம வெளியில் போகிறோம், நிறைய ஒர்க் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த சன் ரேஸ் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா டேமேஜ் பண்ண சான்சஸ் இருக்குது. At the same time even cancer வர கூட நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சயின்டிஸ்ட் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஸ்கின் ப்ராப்ளத்துல இருந்து, இந்த சன் ரேஸ்லேருந்து நம்மளை எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்லர் போய் ஃபேஷியல் பண்ணலாம், நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும், நம்ம ஸ்கின் வந்து நல்லா ப்ரொடெக்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுதான் தப்பான ஒரு கருத்துங்க. நீங்கள் பார்லரில் போய் ஃபேஷியல் பண்ணுற அதே சேம் க்ளோவிங்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில இருந்தே ரெடி பண்ண முடியும். ஸோ அதை எப்படி பண்ணலாம், இந்த summerல இருந்து நம்ம ஸ்கின்னை எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம், ஒரு பார்லருக்கு போய் பண்ணால் எவ்வளோ ஒரு ஃபேஸ் வந்து ஒரு க்ளோயிங்காக இருக்குமோ அதே சேம் க்ளோயிங்காக ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ப்ராடக்ட்டை வச்சு நம்ம வீட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சரி வாங்க நேயர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஆல்ப்ஸ் குட்னஸோட ப்ராடக்ட்டை எக்ஸ்க்ளூசிவாக பர்பிளில் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஆர்டர் பண்ணது ரெண்டு பேக். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ப்ஸ் குட்னஸோட கோல்டன் facial kit ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ப்ஸ் குட்னஸோட dragon fruit kit. இதில் மொத்தம் அஞ்சு பேக் இருக்குது.
இந்த பார்லர் லைக் க்ளோயிங் facial கிட்காக இன்னைக்கு நம்ம எந்த பிரீமியமான ஒரு குவாலிட்டி ப்ராடக்ட் யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ப்ஸ் குட்னஸோட ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ண போறோம். இது ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்ததுக்காக தான் இப்போ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்களுக்காக இதை நான் சஜஸ்ட் பண்றேன். இது வந்து ஒரு பெய்டு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஸோ summer சீசனுக்காக நம்ம ஃபேஸை வந்து எவ்வளோ க்ளோயிங்காக வச்சுக்க முடியும், அதுவும் கம்மியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில ஒரு சூப்பரான ஒரு பிரீமியம் குவாலிட்டி ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி எப்படி ஃபேஷியல் பண்ணலாம் அப்படின்ற நல்ல எண்ணத்தோட தான் இந்த வீடியோ உங்களுக்காக நாங்கள் போஸ்ட் பண்றோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு நம்ம ஆல்ப்ஸ் குட்னஸ்ல வந்து என்ன கைண்ட் ஆஃப் facial kit எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிராகன் ஃப்ரூட் அப்படின்ற ஒரு facial kit தான் எடுத்திருக்கோம். இதுல ஃபைவ் பேக்ஸ் இருக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி. ஸோ இதுல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிராகன் ஃப்ரூட்டோட பிரைட்டனிங் ஃபேஷியல் கிட்ல வந்து கிளென்சர். இந்த கிளென்சரை வந்து பார்த்தீங்கன்னா 3 to 5 minutes வந்து நம்ம நல்லா ஜென்டிலாக அப்ளை பண்ணிட்டே இருக்கணும். 3 to 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து ரின்ஸ் ஆஃப் பண்ணிடலாம். அதாவது நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஃபுல்லாகவே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் சுடுதண்ணி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. பியூரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளைன் வாட்டர், ஒரு டேப் வாட்டர் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும், நல்லா சூப்பராக அதுக்கான ரிசல்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே உங்களுக்கு தெரியும். இதில் செகண்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் ஃப்ரூட்டோட பிரைட்டனிங் ஃபேஷியல் கிட்டோட ஸ்க்ரப். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 5 minutes நம்ம நல்லா ஃபுல்லாக ஜென்டிலாக வந்து அப்ளை பண்ணணும். ஸ்க்ரப் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா மசாஜ் பண்ணிட்டே இருக்கணும். ஃபேஸில் எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து ஒரு டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கு, ஒரு டார்க் சர்க்கிள் இருக்கு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோமோ அவங்க எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்டிலாக நல்லா சூப்பராக அப்ளை பண்ணிட்டே இருக்கணும். 3 to 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ரின்ஸ் ஆஃப் பண்ணிடலாம். அதாவது நல்லா ஃபேஸை வந்து நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிட்டு ஒரு ட்ரை பேட் வச்சு ஃபுல்லாகவே வந்து அதை தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தேர்ட் ஸ்டெப், ஃபோர்த் ஸ்டெப் போகும்போது அதுக்கான ரிசல்ட்டும் நல்லா இருக்கும்.
இதில் தேர்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா டோனர் யூஸ் பண்ண போகிறோம். இந்த டோனர் ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு வாட்டர் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால இதை 2 to 3 மினிட்ஸ்க்கு மட்டும் ஃபேஸில் ஃபுல்லாக ஜென்டிலாக அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வந்து ரின்ஸ் ஆஃப் பண்ணக்கூடாது. அதாவது ஃபேஸை வந்து வாஷ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதுவே ஒரு வாட்டர் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால நீங்கள் ஃபுல்லாகவே வந்து தொடச்சி எடுத்துடலாம். ஒரு ட்ரை காட்டன் வச்சோ இல்லை ஒரு ட்ரை பேட் வச்சோ ஒரு ட்ரை கிளாத் வச்சோ நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி எடுத்துடலாம். தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டும் உடனே உங்களுக்கு தெரியும். இதில் ஃபோர்த் ஸ்டெப் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப். ஃபர்ஸ்ட் 3 ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான ஃபேஸ்க்கு க்ளோயிங் கொடுக்கக்கூடியது. பட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிராகன் ஃப்ரூட் ஃபேஷியல் கிட்டோட ஒரு க்ரீம். இதுதான் நம்ம ஃபேஸுக்கான ஃபுல் க்ளோயிங்குமே வந்து கொடுக்கும். இதை வந்து 12 to 13 minutes வந்து நீங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டே இருக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்வர்டாகவும் யூஸ் பண்ணணும் அண்ட் டவுன்வர்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணணும். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டார்க் ஸ்பாட்ஸ், டார்க் சர்க்கிள் இருக்குன்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்களோ, இல்லை ஸ்கின் வந்து ரொம்ப ரின்ஸாக இருக்க மாதிரி இருக்குது, ஒரு விரிங்கிள்ஸ் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துலலாம் ஜென்டலாக இதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டே இருக்கணும். ஆனால் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ப்ராப்பராக 12 to 13 மினிட்ஸ்க்கு நீங்கள் கையெடுக்காம ஃபுல்லாக ஃபேஸில் மசாஜ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த க்ளோயிங் எல்லாமே இந்த வாட்டரோடவே போயிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஈர துணி எடுத்து ஒரு வெட் கிளாத் எடுத்து இந்த ஃபேஸோட க்ரீம் ஃபுல்லாக வந்து வைப் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டும் உங்களுக்கு உடனடியாக தெரியும். And last and final step என்னன்னு பார்த்தீங்கன்னா மட் மாஸ்க், அதாவது வந்து ஃபேஷியல் மாஸ்க். இதுதான் லாஸ்ட் ஸ்டெப் இந்த டிராகன் ஃப்ரூட்டோட பிரைட்டனிங் ஃபேஷியல் கிட்ல. இந்த ஃபிஃப்த் ஸ்டெப்பை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா க்ரீம் மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணிட்டே இருக்க தேவையில்லை. இதை வந்து ஃபுல்லாகவே ஃபேஸில் ஒரு தின் லேயர் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப திக் லேயர் அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு உடனடியாக கிடைக்காது. அந்த ஈரம் வந்து காயறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ இது ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் தான் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கணும். நீங்கள் மசாஜ் பண்ணக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் 4 ஸ்டெப்ஸும் நீங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணுவீங்க, மசாஜ் பண்ணுவீங்க. பட் இந்த லாஸ்ட் மட் மாஸ்க் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸில் ஜஸ்ட் அப்ளை மட்டும் பண்ணீங்கன்னா போதும், ஒரு மாஸ்க் மாதிரி அது கிரியேட் ஆயிரும். அது நல்லா காய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ரின்ஸ் வாட்டர் வச்சு நீங்கள் ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு நார்மல் டேப் வாட்டர் வச்சு ஃபேஸை ஃபுல்லாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கிட்டு ஒரு ட்ரை பேட், அதாவது ஒரு காஞ்ச துணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துணி எடுத்து நல்லா ஃபுல்லாக வைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த 5 ஸ்டெப்ஸும் ப்ராப்பரான டைமிங்கில், இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் இந்த மாஸ்க் உங்கள் ஃபேஸில் இருக்கணும். ஸோ இந்த 5 ஸ்டெப்பும் ப்ராப்பராக நான் சொன்ன டைமிங்கில் நான் சொன்ன வேலையெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ இந்த 5 ஸ்டெப்ஸும் எப்படி யூஸ் பண்ணணும், எந்த டைமிங்கில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லபடியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த 5 ஸ்டெப்ஸும் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
Yes, this is my final look. நம்ம வந்து 5 ஸ்டெப் ஃபாலோ பண்ணி அந்த ஃபேஷியல் கிட் வந்து யூஸ் பண்ணோம். நம்ம யூஸ் பண்ண கிட் வந்து ஆல்ப்ஸ் குட்னஸோட டிராகன் ஃப்ரூட் facial kit தான் வந்து இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா at the same time premium குவாலிட்டியோட இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு க்ளோயிங் தெரியல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இருந்தாலும் அது வந்து நம்ம ஃபேஸை வந்து தொட்டு பார்க்கும்போது ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். அந்த க்ளோயிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எந்த க்ரீம் எந்த பவுடர் எதுவுமே யூஸ் பண்ணலை. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ளோயிங் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி Kallakurichi Seema. நன்றி, வணக்கம்.